மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். பதினோராம் இடம்னாலே நம்முடைய விருப்பம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளை ஒரு பக்கம் உருவாக்குவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரம்னா ராகுவோட நட்சத்திரம், ராகு பன்னெண்டில் இருக்கார். ஆக சக்ஸஸ் ஆகும், ஆனாலும் நமக்கு திருப்தி இல்லாத சூழ்நிலை. இதுதான் இந்த வாரத்தில் நம்முடைய நிலைமையே. அப்போ எல்லா விதத்துலையுமே நம்ம ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தால் கூட உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது, அது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. புதிய முயற்சிகளில் நீங்கள் பெருசாக இருக்க வேண்டாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரம் நெருங்கிய உறவினர்கள் விஷயத்தில் கவனம். அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கணும் அல்லது நம்ம அவங்கள விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்துலேயும் இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பெருசாக ஒன்றும் லாபம் இல்லை. இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். லார்ஜாக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுடைய காதலில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சுமார் வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது. பட் உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் அது நம்முடைய ரொட்டீன் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லை. உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஏதாவது செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் நண்பர்களால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு. இதெல்லாமே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் சிவ வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, துர்க்கையோ காளியையோ தரிசனம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள், ஓரளவுக்கு முன்னேற்றம் அமையும்.